கொண்டார். பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமாக இருந்த, அவர்கள் மிக சரியானவர்கள் கண்டு கண்ட சிலருக்கு இந்த தூதை கொண்டு சென்றார். Usman, Zubair ibn Awwam, Abdul Rahman ibn Auf, Saad ibn Abi Waqqas, Talha ibn Ubaidullah என்ற இந்த கொஞ்ச பேருக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தூதை கொண்டு சென்றார். அபூபக்கரின் பின்னால் அவருடைய கையால் ஈமான் கொண்டவர்கள் தான் இந்த கொஞ்ச பேர். உஸ்மானும் ஜுபைரும் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃபும் சாத் இப்னு அபி வக்காஸும் தல்ஹாவும், இந்த கொஞ்ச பேரும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தின் மூலம் அபூபக்கர் மூலமாக ஈமான் கொண்டவர்கள் தான் இந்த கொஞ்ச பேர். நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இந்த 8 பேரும் தான் அலி ஹதீஜாவோடு சேர்த்து இந்த 8 பேரும் தான் மிக ஆரம்ப கால முன்னணியில் நின்று பாடுபட்ட 8 பேர். இஸ்லாத்துக்காக உழைத்த பாடுபட்ட 8 பேரும் இந்த ஆக முதன்மையானவர்கள் இவர்கள். இவர்களுடைய தகுதியை பற்றி பின்னால் வந்த வரலாறே மிகச் சரியாக சொல்லும். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தவிர முதல் 3 கலீஃபாக்களும் இதன் உள்ளே தான் இருக்கிறார். அபூபக்கரும் உஸ்மானும் அலியும் இந்த 8 பேரும் உள்ளே அடங்குகிறார்கள். பாரசீக ரோம் சாம்ராஜ்யங்களோடு ஆரம்பமாக படையெடுத்து சென்ற பெருந்தலைவர்களாக இருந்தவர்களும் இதன் உள்ளே அடங்குகிறார்கள். சாத் இப்னு அபி வக்காசும் தல்ஹாவும் அலியும் இப்படியானவர்கள் இதன் உள்ளே அடங்குகிறார்கள். பிறகு இஸ்லாத்துக்காக மிகவும் ஆரம்ப கால பிரிவில் யாருமே இல்லாத போது மிக அதிகமாக செலவழித்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் இதனுள்ளே அடங்குகிறார். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுக்கு முன்னணியில் நின்று போராடக்கூடியவர்கள் யார் என்பதனை மிகவும் கவனமாக அவதானமாக தெரிவு செய்திருக்கிறார்கள் என்பது இதன் ஊடாக எங்களுக்கு மிகவும் தெளிவாக விளங்கும். இதில் ஒரே ஒரு நபர் மட்டும்தான் தவறுகிறார், உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டும்தான் தவறுகிறார். மற்ற எல்லோருமே இந்த பட்டியலில் உள்ளே வருகிறார். இந்த கொஞ்ச பேரும் ஒரு சிலர் தவிர அல்லாஹு தாலாவினால் உலகத்தில் இருக்கும் போதே சொர்க்கவாசிகள் என்று சொல்லப்பட்டவர்கள் இந்த 8 பேர். இதனோடு இன்னும் 2 பேர் தான் வெளியிலிருந்து சேருவார்கள். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் கவனமாக மிக ஆரம்ப கால பிரிவில் யார் இந்த தூதை கவனமாக சுமப்பார்கள் என்று பார்த்து தெரிவு செய்தெடுத்திருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெளிவாக விளங்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆரம்ப கால பிரிவில் மக்காவுடைய தலைவர்கள் யாரோடும் பேசிச் செல்லவில்லை.
இதுவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுணுக்கமாக கையாண்ட வழிமுறை. அபூ ஜாஹிலோடோ அல்லது மஹ்சூமி கோத்திரம் என்ற குறைஷி கோத்திரத்தின் மிகவும் முக்கியமான பிரிவுகள் உண்டாகிய மஹ்சூமி கோத்திரத்தின் தலைவர் வலீத் இப்னு முகீரா அவர்களோடும் பேசிச் செல்லவில்லை. இப்படி மக்காவில் இருந்த மிக முக்கியமாக மக்காவை ஆட்சி செய்த அல்லது மக்கா கோத்திரங்களை ஆட்சி செய்த தலைவர்கள் யாரிடத்திலுமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசிச் செல்லவில்லை. அவர்களுக்கு தெரியும், அந்த தலைவர்கள் ஏற்றுக்கொள்ளாதது மட்டுமல்ல, இந்த தூதையை குழப்பி விடுவார்கள், ஒரு பயங்கர எதிர்ப்பை ஆரம்பத்திலே உருவாக்கி கொள்ள வேண்டியிருக்கும் என்று கண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவின் தலைவர்கள் யாரிடத்திலும் போய் இந்த தூதை சொல்லவில்லை. மாற்றமாக நீங்கள் இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்ப கால பிரச்சார ஒழுங்கை அவதானித்தால் ரசூலுல்லாவை ஈமான் கொண்டவர்கள் 98% ரசூலுல்லாஹ்விட வயதில் குறைந்தவர்கள், மிகவும் இளைஞர்களாக இருந்தவர்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கூட 2-3 வயது இளையவர்கள். ஏனையவர்கள் எல்லோருமே ரசூலுல்லாஹ்விட 10 வயது, 15 வயது, 20 வயது குறைந்த இளைஞர்களாகத்தான் எல்லோரும் போல் காணப்பட்டார்கள். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியும், வயது சென்றவர்கள், சமூகத்தின் தலைமையில் உட்கார்ந்தவர்கள் ஒரு புரட்சிகரமான தூதை ஏற்பதற்கு தகுதி இல்லாதவர்கள். எல்லா சமூகத்திலும் இது ஒரு பொதுவான உண்மை. வயது சென்றவர்கள் ஒரு குறிப்பிட்ட சிந்தனையிலும் கருத்திலும் வளர்ந்து அதை குடித்து சாப்பிட்டு வளர்ந்து அதிலே இறுகி போனவர்கள். அவர்களை தளர்த்துவது மிகவும் கஷ்டமானது. சமூகத்தின் தலைமையில் உட்கார்ந்து இருப்பவர்கள் எப்பொழுதுமே தங்களுடைய தலைமைத்துவத்தை பற்றி மிகவும் கவனமாக இருப்பார்கள். தாங்கள் சம்பாதித்திருக்கும் காசு பற்றி மிக கவனமாக இருப்பார். அவற்றை மிக கவனமாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் மிக அதிகமாக இருக்கும். எனவே எந்த புரட்சிகரமான சிந்தனையும் ஏற்பதற்கு தகுதி இல்லாதவர்கள் எந்த சமூகத்திலும் இவர்கள் தான். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடத்திலே போய் தங்களுடைய தூதை சொல்லவில்லை. எப்போதுமே இளைஞர்கள் புதிய சிந்தனைகளை ஏற்றுக்கொள்வதற்கு மிகவுமே பக்குவமானவர்கள், ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள், அதற்காக கூடுதலாக தியாகம் செய்வதற்கும் முன்வருபவர்கள். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தகையவரிடத்தில் போய்த்தான் இந்த தூதை சொன்னார்கள். அர்க்கம் இப்னு அபில் அர்க்கம் என்ற ஒரு சஹாபி தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் ஆரம்ப காலத்திலேயே தன்னுடைய வீட்டை கூடுவதற்காகவும் தர்பியத்துக்காகவும் டிஸ்கஷன்களுக்காகவும் தன்னுடைய வீட்டை ஒதுக்கி கொடுத்தார். வீட்டில் ஒரு பகுதியை ஒதுக்கி கொடுத்தார். அந்த சஹாபிக்கு அப்போது வயது 16 மட்டும், 16 வயது மட்டும்தான். எனவே இப்படியான இளைஞர்கள் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆரம்பத்திலேயே ஈமான் கொண்டவர்கள். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி கவனமாக தன்னுடைய தூதை கொண்டு சென்றார்கள் என்பது இதிலிருந்து எங்களுக்கு தெளிவாகி. நான் ஏற்கனவே சொன்னது போன்று ரசூலுல்லாஹ் தன்னுடைய தூது எத்தகையது, எப்படியான மாற்றத்தை கொண்டு வருகிறது என்பதனை பகிரங்கமாக சொல்லவில்லை.
மக்கத்து தலைவர்களுக்கு தெரிப்பட்டது, விளங்கியது, இந்த முகம்மது எதையோ கொண்டு செல்கிறார். ஆனால் அவர்கள் நினைக்கவில்லை ஆரம்பத்தில் ஒரு பாரதூரமான தூது, எங்களுடைய அதிகாரத்துக்கும் செல்வாக்குக்கும் அபாயகரமாக வரக்கூடிய ஒரு தூது என்று அவர்கள் ஆரம்பத்தில் கணிக்கவில்லை. எனவே அவர்கள் பொருட்படுத்தாமல் விட்டார்கள். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மெதுமெதுவாக அந்த தூது படிப்படியாக மக்கா சமூகங்கள் உள்ளே பரவி சென்றது. எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி மிக கவனமாக இந்த 3 வருட காலங்களை பயன்படுத்தி கொண்டார்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி மிக கவனமாக தன்னுடைய தூதை சுமக்கக்கூடியவர்களை சேர்த்த போது அவர்கள் பல்வேறு கோத்திரங்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய வகையில்தான் அவர்களை திரட்டினார்கள். ஒரு குறிப்பிட்ட கோத்திரத்தை, ஒரு குறிப்பிட்ட தகுதியை மட்டும் கொண்டு, எல்லாரும் வியாபாரிகள், எல்லாரும் படித்தவர்கள், எல்லாரும் சாதாரண பொதுமக்கள், இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யவில்லை. சமூகத்தின் பல்வேறு மட்டங்களை சேர்ந்தவர்கள், பல்வேறு கோத்திரங்களை சேர்ந்தவர்களைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரட்டினார்கள். உதாரணமாக மிக ஆரம்ப கால தகவலின்படி இப்னு ஹிஷாம், இமாம் இப்னு கசீருடைய அல் பிதாயா வன் நிஹாயா போன்ற வரலாற்று நூல்களின்படி இந்த லிஸ்டை தான், இந்த அட்டவணையை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்றிலே ஆரம்ப கால வரலாற்று ஈமான் கொண்டவர்களாக நாங்கள் காண்கிறோம். ரசூலுல்லாஹ்வுடைய கோத்திரம் பனு ஹாஷிம், அதில் 13 பேர். ஏற்கனவே நான் சொன்ன பனு மஹ்சூம் என்ற மிகவும் முக்கியமான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடும் எதிர்ப்பை சம்பாதித்த அந்த கோத்திரம் தான் பனு மஹ்சூம். பனு மஹ்சூம் கோத்திரத்தை சேர்ந்தவர் தான் அபூ ஜஹல். பனு மஹ்சூம் கோத்திரத்திலிருந்தும் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 7 பேரை தங்களுக்குள்ளால் சேர்த்துக் கொண்டார்கள். தைம் என்ற கோத்திரத்திலிருந்து 4 பேர், பனு அதி என்ற உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கோத்திரத்திலிருந்து 8 பேர், பனு ஜஹ்ரா என்ற கோத்திரத்திலிருந்து 6 பேர். இப்படி பனு சலமா, பனு சஹம், பனு ஜுஹம், பனு அசத், பனு ஆமிர் என்று இப்படி குறைஷிகளுடைய கோத்திரத்திலிருந்து, இதெல்லாம் குறைஷி கோத்திரத்தின் பல்வேறு பிரிவுகள், இந்த எல்லா பிரிவுகளிலும் இருந்தும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 15 பேர், 10 பேர், 8 பேர், 7 பேர், 2 பேர், 3 பேர் என்று எல்லா கோத்திரத்திலிருந்தும் ஆட்களை திரட்டி இருந்தார்கள். அதற்கு வெளியிலும் 10க்கும் அதிகமான பல்வேறு கோத்திரங்களை சேர்ந்தோரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரட்டியிருந்தார்கள்.
இதனுடைய விசேஷமான உண்மை என்னவென்றால், இதை நீங்கள் கணக்கு பார்த்தால் தெரியும், 60 பேர், ஏறத்தாழ 60 பேர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 3 வருட காலத்தின் உள்ளே திரட்டியிருந்தார். அந்த 60 பேரில் ஏறத்தாழ அரைவாசி பேர் குறைஷியருடைய கோத்திரத்தின் உயர்ந்த தரத்தில் இருந்தவர்கள். குறைஷியருடைய கோத்திரத்தின் பல்வேறு கிளைகளில் உயர்ந்த தரத்தில் இருந்தவர்கள் தான் இந்த 60 பேரில் அரைவாசிக்கும் மேற்பட்டவர்கள், 31 பேர். இந்த 60 பேரில் 12 பேர் பெண்கள். அந்த 3 வருட காலத்தில் 60 பேரில் 12 பேர் ஏறத்தாழ கால்வாசியினர் பெண்களாக இருந்தார்கள். இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் திரட்டினார்கள் என்று நாங்கள் பார்த்தால், எங்கள் எல்லோருக்கும் தெரியும், அந்த காலத்து வழக்கு கோத்திரங்கள் தான் கிட்டத்தட்ட அரசாங்கம் போன்று. ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் இடையில் போட்டியும் பொறாமையும் குழப்பமும் இருக்கும். தன் கோத்திரத்தான் நன்மையை செய்தாலும் தீமையை செய்தாலும் அதுதான் நீதி என்று நினைக்கின்ற பக்குவம் அவர்களுக்கு மத்தியில் இருந்தது. உன்சுர் அகாக்க லாலிமன் அவ் மரலூமன், உன்னுடைய கோத்திர சகோதரன் அநியாயக்காரனாக இருந்தால், அநியாயத்துக்கு உட்பட்டவனாக இருந்தால் நீ உதவி செய் என்பது அவருடைய வழக்கில் இருந்த ஒரு பேச்சு, எல்லா கோத்திரங்களும் சொல்கின்ற ஒரு உண்மை. எனவே வேறு வேறு கோத்திரங்களிலிருந்து ஆட்களை திரட்டி கொண்டால் இப்போது மோதல் வருவது சிரமம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரியும். எனவே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு கோத்திரங்களிலிருந்து ஆட்களை திரட்டியிருந்தார்கள். எனவே அது மாத்திரமல்லாமல் சமூகத்தின் ஆக கீழ் மட்டத்தினரை மட்டுமல்ல, சமூகத்தின் உயர்ந்த அந்தஸ்தில் இருந்த கோத்திரங்களை அவர்கள் திரட்டியிருந்தார். எனவே உதாரணமாக வைத்துக் கொள்ளுங்கள், உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஈமான் கொள்வதற்கு முன்னால் அவருடைய சகோதரி ஃபாத்திமா ஈமான் கொண்டிருந்தார். இப்போது யாரோடு உமர் போராடுவது? முகம்மதோடு போராடுவதா, சொந்த சகோதரரோடு போராடுவதா? இப்படி ஒரு வகையான சங்கட நிலையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோத்திரங்களுக்கு மத்தியில் செய்த அந்த பிரச்சார ஒழுங்கின் காரணமாக ஏற்படுத்தியிருந்தார்கள். எனவே இந்த வகையில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் கவனமாக இந்த 3 வருடங்களுக்குள்ளால் முன்னணியில் நின்று போராடக்கூடிய தகுதி வாய்ந்த பகிரங்க பிரச்சாரத்தை மக்காவில் கொண்டு சென்றாலும் காபிர்களினால் கடுமையான எதிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையை இத்தகைய தெருவின் காரணமாக, இத்தகைய பிரச்சார ஒழுங்கின் காரணமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு சென்றார்கள். இந்த 60 பேரையும் திரட்டியதன் பின்னால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகிரங்க பிரச்சாரத்துக்கு வந்தார்கள். எனவே பகிரங்கமாக பிரச்சாரத்துக்கு வரும்போது வேறு வேறுபட்ட கோத்திரங்களை சேர்ந்த 60 பேர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னால் நின்றார்கள். எனவே அந்த எதிர்ப்பை மிக கடுமையாக கொண்டு செல்வது, திடீர் திடீரென்று ஆட்களை கொலை செய்வதுவோ விரட்டுவதுவோ கடுமையான சிரமமாக போய்விட்டது குறைஷிகளை பொறுத்தவரை. எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் கவனமாக திட்டமிட்டு போராடினார்கள் என்பதனை இதனூடாக நாங்கள் புரிந்து கொள்கிறோம். மதிப்புக்குரிய சகோதரர்களே, இது எங்களுக்கு என்ன பாடத்தை முக்கியமாக தருகிறது என்றால், எங்கள் எல்லோருக்கும் தெரியும், ரசூலுல்லாஹ் ஒரு நபி. ஒரு நபியுடைய தவக்குல் எப்படி இருக்கும் என்று நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டி தவக்குல் வைத்து நடந்து கொள்வது ஒரு நபியை பொறுத்தவரையில் மிக உயர்ந்த தரத்தில் இருக்கும். ஒரு நபிக்கு அல்லாஹ் செய்கின்ற உதவி ஏனைய மனிதர்கள் எல்லோருக்கும் செய்யக்கூடிய உதவியை விட எத்தனையோ மடங்கு அதிகமாக இருக்கும். அப்படியெல்லாம் இருந்தும் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த போராடுகின்ற போது சாதாரண பௌதீக உண்மைகளை, சாதாரண சமூக ரீதியான உண்மைகளை கவனத்தில் கொண்டுதான் போராடினார்கள். அல்லாஹ் எனக்கு தருவான் என்று சாதாரணமாக ரசூலுல்லாஹ் சொல்லவில்லை. அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டி விட்டு எதனையும் செய்யலாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைக்கவில்லை. அல்லாஹ்வுடைய தூது, அல்லாஹ் என்னை நபியாக அனுப்பியிருக்கிறான், எனவே நான் இதனை பகிரங்கமாக சொன்னால் என்ன வந்துவிட போகிறது, அப்படி என்ன ஒன்று நடந்தால் அல்லாஹ்வே என்னை காப்பாற்றுவான் என்ற முடிவுக்கு ரசூலுல்லாஹ் வந்து காபத்துல்லாவுக்கு முன்னால் நின்று கடுமையாக பகிரங்கமாக பிரச்சாரத்தை ஆரம்பத்தில் துவங்கவில்லை. எனவே இது எங்களுக்கு சொல்லித் தருகிறது, தவக்குல் என்பது அல்லாஹ்வுடைய பௌதீக விதிகளை, சமூகவியல் விதிகளை மதித்து நடப்பதுதான் தவக்குல் என்பதற்கு பொருள் என்பதனை எங்களுக்கு சொல்லித் தருகிறது. இரண்டாவது, ஒரு சமூக மாற்றத்தை அல்லது ஒரு கிராமத்தை நாங்கள் திருப்பி இஸ்லாமியமயப்படுத்துவதனை அல்லது ஒரு நாட்டை மாற்றுவதனை எவ்வளவு தூரம் கவனமாகவும் நுணுக்கமாகவும் சிந்திக்க வேண்டும் என்ற பாடத்தை எங்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பிரச்சார ஒழுங்கு சொல்லித் தருகின்றது. அடுத்த முக்கியமான அம்சம்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த தூதுமே தன் தூதை ஏற்றுக்கொண்டு வருபவர்களை, இந்த தூதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், அதற்காக பாடுபடுகிறேன், உழைக்கிறேன் என்று ஆர்வத்தோடு வருபவர்களை மிகச் சரியாக பயிற்றுவிப்பது ஒரு தூதின் தலைவன் செய்ய வேண்டிய மிகவும் அடிப்படையான காரணம். பயிற்றுவித்தலில் விடுகின்ற தவறு அந்த தூதையே அழித்து விடும். தலைவன் என்ன சொல்கிறான் என்பது அவனை பின்பற்றி வருபவர்களுக்கு மிகவும் சரியாக கவனமாக புரிந்திருக்க வேண்டும். இந்த குறிப்பிட்ட சிந்தனையையும் கொள்கையையும் பற்றி மிக கவனமான அறிவு பின்னால் வருபவர்களுக்கு இருக்க வேண்டும். அதே போன்று போராடுவதற்கான ஆன்ம பலம், எதனையும் தியாகம் செய்கின்ற தியாக உணர்வு அவர்களிடத்திலே கடுமையாக வளர்க்கப்பட வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த தூது அந்த தலைவன் இல்லாத போதும் நிலைத்து நிற்பது சாத்தியமாக்குவார்கள். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, அதற்கு அடித்தளமாக இருப்பவர்கள் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஆரம்ப கால பிரிவில் திரட்டிய, முக்கியமாக இந்த ஆரம்ப கால பிரிவில் திரட்டிய 60 பேர், அதற்கு பின்னால் வந்தவர்களும் தான். ஆனால் இந்த ஆரம்ப கால பிரிவில் திரட்டிய 60 பேரும் அதற்கு அடித்தளமாக இருப்பவர்கள். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களை பயிற்றுவிப்பதிலே மிகவும் ஆழ்ந்த கவனத்தை செலுத்தினார்கள். அந்த பயிற்றுவித்தல் மூன்று வகையாக பிரிந்திருப்பதனை நாங்கள் காணலாம். ஒன்று, அறிவு ரீதியாக பயிற்றுவிப்பது. இந்த தூது என்பது என்னது, அவருடைய நம்பிக்கைகள் யாவை, அவருடைய சமூக வாழ்வு என்பது என்ன பொருளை கொடுக்கும், அது ஒவ்வொரு பிரச்சனையையும் பற்றி என்ன சொல்கிறது என்ற இந்த அறிவை பெற்றிருப்பது முதலாவது பகுதி. இரண்டாவது, அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்களாக இந்த தூதை ஏற்றுக்கொண்டவர்களை மாற்றுவது இரண்டாவது பகுதி. மூன்றாவது பகுதி, அவருடைய நடத்தையை சீர்படுத்துவது மூன்றாவது பகுதி. இந்த மூன்று பயிற்சிகளையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவனமாக கொடுத்தார்கள். இதனை நாங்கள் அல் குர்ஆனின் மிக ஆரம்ப கால வசனங்களில் கூட நாங்கள் இதனை காணலாம். உதாரணமாகத்தான் நாங்கள் இங்கே சொல்கிறோம். இன்னும் நிறைய உதாரணங்களை இந்த விஷயத்துக்கு நாங்கள் கொடுக்க முடியும். குர்ஆனுடைய முதலாவது சூறாவே, முதலாவது இறங்கிய சூறாவே 5 வசனங்கள் இறங்கியது. அந்த 5 வசனங்களும் அறிவோடு சம்பந்தப்பட்ட சொற்களைத்தான் திருப்பி திருப்பி சொன்னது. இக்ரா என்று சொன்னது வாசிப்பீராக, கலம் என்று சொன்னது பேனை, அல்லமல் இன்சான மாலம் யாலம், அறியாதவற்றை எல்லாம் அல்லாஹ் மனிதனுக்கு கற்றுக் கொடுத்தான் இந்த இல்ம் என்ற சொல்லை பாவித்தது. இந்த மூன்று சொற்களையும் தான் அந்த 5 வசனங்களிலும் அல்லாஹ் திருப்பி திருப்பி சொல்கின்றான். எழுத வாசிப்பவர்கள் மிக சொற்ப தொகையாக இருந்த மக்காவுடைய அந்த காலப்பிரிவில் எழுதவும் தெரியாது, வாசிக்கவும் தெரியாது, வாசிக்கவும் எழுதவும் தெரிபவர்களை எண்ணி பார்த்து விடலாம் என்று சொல்லக்கூடிய அந்த மக்காவுடைய காலப்பிரிவில் அல்லாஹ் தஆலா முதலாவது இறங்குகின்ற இந்த 5 வசனங்களிலும் பேனாவுக்கும் இல்முக்கும் வாசிப்பதற்கையும் அழுத்தம் கொடுத்து சொல்வதாக இருந்தால் தூதை ஏற்றவர்கள் என்ன புரிந்திருப்பார்கள்? அறிவும் வாசிப்பும் எழுதுவதும் தான் இந்த தூதின் மிக அடிப்படையான விஷயம் என்று அவர்கள் புரிந்திருப்பார்கள்.
அது மாத்திரமல்ல, இக்ர ரப்புக்கல் அக்ரம், வாசிப்பீராக, உம்முடைய இரட்சகன் மிகப்பெரிய கொடையாளி என்று சொல்லும் போது அல்லாஹ்வுடைய கொடையின் மிகப்பெரிய ஒரு விஷயம்தான் வாசிப்பு பழக்கம் என்று அந்த ஆரம்ப கால தூதை பெற்றவர்களுக்கு புரிந்திருக்கும். எனவே இந்த தூது அறிவின் மீது எழும்புகிறது என்பதனை அல்லாஹ் இறக்கிய முதல் 5 வசனங்களில் சொல்கிறது. இரண்டாவது சூறாவிலும், இரண்டாவது இறங்கிய சூறாவிலும் நூன் ஒல் கலமி ஒமா யஸ்துரூன், நூன் என்ற எழுத்தின் மீதும் பேனாவின் மீதும் அவர்கள் எழுதுபவற்றின் மீதும் சத்தியமாக என்று எழுதுவதும் பேனாவும் எழுத்தும் அல்லாஹ் சத்தியம் செய்வதற்கு தகுதியான உயர்ந்த அம்சங்கள் என்று உணர்த்தக்கூடிய அந்த வசனத்திலிருந்து இரண்டாவது சூரா ஆரம்பிக்கின்றது. எனவே இப்படி நிறைய சூறாக்கள், இது ஆரம்பத்தில் இங்கு 2 சூறாவை மட்டும் சொன்னோம். இப்படி நிறைய சூறாக்கள் சஹாபாக்களுக்கு படித்து கொடுத்தது, சஹாபாக்களுக்கு படித்து கொடுத்தது. அதாவது எங்களுக்கு தெரியும், ஒரு நாளும் குர்ஆன் நாங்கள் இப்போது பார்ப்பது போன்று இறங்கவில்லை. முழு குர்ஆனும் ஒரே அடியாக வானத்திலிருந்து இறங்கவில்லை. சூறா சூறாவாக ஒரு தொகுதி வசனங்களாக 10 வசனம், 20 வசனம், 15 வசனம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கியது. அவற்றை விளங்கி விஷயம் விளங்கியதன் பிறகுதான் அடுத்த வசனங்கள் இறங்க துவங்கின. மக்காவாசிகள் அரபு மொழி அறிந்தவர்கள். எனவே குர்ஆன் என்ன சொல்கிறது என்று அவர்களுக்கு மிகவும் சரியாக புரிந்து கொள்ள முடியும். எனவே இந்த அடிப்படையில் அல் குர்ஆன் சஹாபாக்களை படிப்பிக்கின்ற வேலையையும் செய்தது. இது முதலாவது விஷயம். இரண்டாவது விஷயம், இரண்டாவது இறங்கிய சூறாவிலேயே, அல்லது மிகவும் ஆரம்ப கால பிரிவில் இறங்கிய சூரத்துல் முத்தசிர் என்ற சூறாவிலேயே கும் ஃபஅன்திர், நபியை நீங்கள் எழுந்து நின்று எச்சரிக்கை செய்வீர்களாக, ரப்பக ஃபக்கப்பிர், எச்சரிக்கை செய்வீர்களா, பிரச்சாரம் செய்வீர்களாக என்று சொன்ன உடனேயே உமது இரட்சகனை நீங்கள் பெரிதுபடுத்துவீர்களாக, அவனுக்கு தக்பீர் சொல்வீர்களாக, ரப்பக ஃபக்கப்பிர் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். எனவே ஆன்மீக ரீதியாக அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவனாக நீங்கள் மாறுவீர்களாக என்ற கருத்தை அந்த ஆரம்ப கால சூறாவிலேயே அல்லாஹ் தஆலா சொல்றான். எனவே ஒரு நீண்ட ஆன்மீக பயிற்சிக்கான வழிமுறைகளை மிக ஆரம்ப கால பிரிவிலேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள். மூன்றாவதாக அதே சூறாவில், மிக ஆரம்ப கால பிரிவில் இங்கே அதே சூறாவில் வசியாபக்க ஃபத்தஹிர் வர்ருஜுஸ ஃபஹ்ஜுர், உமது உள்ளத்தை தூய்மைப்படுத்துவீராக, ஜாஹிலியத்துகளை தீமைகளை விட்டு நீங்கள் ஒதுங்குவீர்களாக, ஒரு ருஜுஸ ஃபஹ்ஜுர்.
என்று நடத்தைகளை தூய்மைப்படுத்துங்கள், உள்ளத்தை தூய்மைப்படுத்துங்கள், ஜாஹிலியத்தை விட்டு ஒதுங்குங்கள் என்று அல்லாஹு தாலா அந்த ஆரம்ப கால ஆயத்திலே சொன்னார். எனவே இந்த வகையில் தான் இந்த மூன்று விஷயங்களை அறிவு ரீதியாக பயிற்றுவிப்பதை, ஆன்மீக ரீதியாக பயிற்றுவிப்பதை, நடத்தை ரீதியாக பயிற்றுவிப்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆரம்ப கால சஹாபாக்களுக்கு மிகவும் நுணுக்கமாக கவனமாக செய்தார்கள். எப்படி செய்தார்கள்? காபத்துல்லாவுக்கு அழைத்து செல்லவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியும், இந்த சூழ்நிலையில் பகிரங்கமான வணக்க வழிபாடுகள் ஈடுபடுவது, பகிரங்கமாக அறிவை கொடுப்பது, பகிரங்கமாக டிஸ்கஷனை வைப்பது அபாயம் என்று தெரியும். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்று தங்களுடைய வீட்டிலே அந்த வேலையை செய்தார்கள். இரண்டாவது சில தோழர்களுடைய வீட்டில் அதனை செய்தார்கள். மூன்றாவது மக்காவில் மறைவான சில பகுதிகளுக்கு போனார்கள். மக்காவின் மலை பகுதிகளுக்கு, மலை கணவாய் பகுதிகளுக்கு போய் இந்த வேலையை செய்தார்கள். இந்த இவைகள் அனைத்தும் மிகவும் ரிவாயத்துகளால் நிறுவப்பட்ட உண்மை. இந்த வடிவில் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பயிற்றுவித்தல் செயற்பாட்டை செய்தார்கள். சூரத்துல் முஸம்மில் என்ற சூரா மக்காவில் ஆரம்ப காலத்தில் இறங்கிய இன்னொரு சூரா. அந்த சூறாவில் அல்லாஹு தாலா எவ்வாறு அந்த பயிற்சி நடந்தது என்பதற்கு ஒரு உதாரணத்தை சொல்கிறார். ஒரு உதாரணம் மட்டும் அது. முதல் இஸ்லாத்தை தழுவிய ஒருவர் முதல் ஒரு வருஷ காலம் தஹஜ்ஜுத் நேர தொழுகையை அந்த சூரா சொல்வதன் படி ஏறத்தாழ 5-6 மணித்தியாலங்கள் தொழ வேண்டும் என்று சொல்கிறது. இஷா தொழுகையின் பிறகு துவங்கி சுபகு நேரம் வரை நீண்ட நேரம் ஒரு 5-6 மணித்தியாலங்கள் தொடர்ந்து ஒரு வருட காலமாக தொழ வேண்டும் என்று அந்த சூரா சொல்கிறது. யா அய்யுஹல் முஸம்மில் குமில் லைல இல்லா கலீலா, போர்த்தி கொண்டிருப்பவரே இரவின் கொஞ்ச நேரம் தவிர மற்ற நேரங்களில் நின்று வணங்குவீராக என்று அந்த வசனம் சொல்கிறது. எனவே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்தை கடைபிடித்து சஹாபாக்களுக்கு நீண்ட நேர இந்த தொழுகையை கடமையாக்கினார்கள் என்று பல ரிவாயத்துகள் முஸ்லிமிலும் புகாரியிலும் இன்னும் பல ஹதீஸ் கிரந்தங்கள் வருகின்ற ரிவாயத்துகள் சொல்கின்றன. எங்களுக்கு தெரியும், ஒரு மனிதன் ஒரு விடயத்தை ஆழமாக தெளிவாக அழகாக விளங்கிக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் அந்த குறிப்பிட்ட விடயத்தை தனிமையாக உட்கார்ந்து மிக ஆழ்ந்து படிப்பது அவனுக்கு அந்த விடயம் பற்றிய நல்ல தெளிவை கொடுக்கும். இந்த வேலையைத்தான் அந்த தஹஜ்ஜுத் தொழுகை செய்தது. ஒரு நாளைக்கு 6 மணித்தியாலம் அல்லது 5 மணித்தியாலம் 4 மணித்தியாலம் இப்படி ஒரு நீண்ட நேரத்துக்கு தொழுகையில் குர்ஆனை திருப்பி ஒரு முறை ஓதுவது. இப்படி ஒரு வருடத்துக்கு ஓதினால் பெரும்பாலும் அவர் முழு குர்ஆனையுமே ஓதி முடித்து விட முடியும்.
எனவே முழு குர்ஆனையும் பல முறை திருப்பி திருப்பி ஓதி தன்னுடைய மன உள்ளத்திலும் தன்னுடைய சிந்தனையிலும் முழுக்க முழுக்க பதிக்கக்கூடிய ஒரு சூழலை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தஹஜ்ஜுத் தொழுகையின் ஊடாக உருவாக்கினார். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களை, இந்த வகையில் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே நேரத்தில் ஆன்மீக ரீதியாகவும் அறிவு ரீதியாகவும் ஆரம்ப கால சஹாபாக்களை பயிற்றுவித்தார்கள் என்று நாங்கள் காணலாம். இதன் காரணமாகத்தான் இஸ்லாமிய தூதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்ததன் பிறகும் கூட உலகமெல்லாம் மிகவும் மிக சிறிய காலப்பிரிவில், வரலாற்றில் கணக்கிட முடியாத ஒரு மிச்சம் சின்ன காலப்பிரிவு, அரை நூற்றாண்டுக்குள்ளால் உலகத்தின் மிக முக்கியமான பகுதிகளுக்கெல்லாம் சஹாபாக்கள் கொண்டு சென்றார்கள் என்று நாங்கள் காணலாம். கடைசி சஹாபி, நான் ஏற்கனவே சொன்னது போன்று, கடைசி சஹாபி ஹிஜ்ரி 100வது ஆண்டு மரணிக்கின்றார். ஒரு நூற்றாண்டு காலம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்ததன் பிறகும் சஹாபாக்கள் வாழ்ந்தார்கள். அந்த ஒரு நூற்றாண்டு காலத்தின் உள்ளால் இஸ்லாத்தை ஒரு சாம்ராஜ்யமாக மாற்றிவிட்டு தான் சஹாபாக்கள் மரணித்தார்கள். தங்களுக்கு பின்னால் இந்த தூதை சுமந்து செல்லக்கூடிய உறுதியான சில தலைவர்களை உருவாக்கிவிட்டு தான் சஹாபாக்கள் மரணித்தார்கள் என்பது வரலாறு சொல்கின்ற ஒரு மிகவும் முக்கியமான உண்மை. எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, இந்த அடிப்படையில் தான் இந்த முதல் 3 வருடங்களிலும் ஒரு பலமான அடித்தளத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இட்டார்கள் என்பது மிகவும் தெளிவாக வழங்குகின்றது. இதன் பிறகுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகிரங்கமான பிரச்சாரத்துக்கு வந்தார்கள். அந்த பகிரங்க பிரச்சாரத்தையும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி மிகவும் கவனமாகவும் அவதானமாகவும் கொண்டு சென்றார்கள். எங்கள் எல்லோருக்கும் தெரியும், எதிர்ப்பு பகிரங்க பிரச்சாரத்தை ஆரம்பித்த போது எதிர்ப்பு மிகவும் கடுமையாக அமைந்தது. பலர் மரணிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஊரை விட்டு ஓட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. பொருளாதார ரீதியாக ஒதுக்கப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இப்படியெல்லாம் மக்காவில் ஒரு மிக கடுமையான எதிர்ப்பு. இந்த 60 பேர் இஸ்லாத்தை தழுவி பகிரங்கமான பிரச்சாரத்துக்கு வந்தபோது ஏற்பட்டது. அப்படியெல்லாம் இருந்தும் கூட அந்த கடுமையான எதிர்ப்பையும் கூட எப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் கவனமாக சமாளித்தார்கள். தான் உருவாக்கிய தலைவர்களை எப்படி பலி கொடுக்காமல் காப்பாற்றிக் கொண்டார்கள் என்பதனை நாங்கள் அடுத்து வருகின்ற பாடத்தில் பகிரங்க பிரச்சாரம் என்ற தலைப்பின் கீழ் இன்ஷா அல்லாஹ் பார்ப்பதற்கு இருக்கின்றோம். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.